தமிழக வெற்றிக் கழகத் தலைவர் விஜய் நேற்று முன்தினம் கரூரில் நடத்திய பிரச்சாரத்தில் கூட்டத்தில் சிக்கி நாற்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் இந்தியா முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ள நிலையில் தொடர் விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் கரூர் துயர சம்பவத்தை தேசிய மனித உரிமைகள் ஆணையம் விசாரிக்க வேண்டும் என்று தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மனு அளிக்கப்பட்டுள்ளது. விஜய் அறிவுறுத்தலின்படி ஏற்கனவே அரசுக்கு எதிராக ஹைகோர்ட்டை நாடியுள்ள டிவிகே சிபிஐ அல்லது சிறப்பு புலனாய்வு அமைப்பு விசாரணை நடத்த வலியுறுத்தியுள்ளது. மேலும் பிரச்சார கூட்டத்தில் போலீசார் தடியடி நடத்தியதாகவும் கற்கள் எறியப்பட்டதாகவும் சிடிஆர் நிர்மல்குமார் குற்றம் சாட்டியுள்ளார். பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவிக்க மீண்டும் கரூர் செல்ல விஜய் திட்டமிட்டிருப்பதாக தகவல்கள் கூறுகிறது. இருபது லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கு. காயமடைந்தவர்களுக்கு தலா இரண்டு லட்சம் ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. விஜய் தரப்புல தமிழக அரசு சார்பில் வந்து பத்து லட்சம் ரூபாய் அறிவிக்கப்பட்டிருக்கு. பிஜேபி சார்பில் ஒரு லட்சம் ரூபாய் அறிவிக்கப்பட்டிருக்கு. கரூர் வேலுச்சாமிபுரத்தில் கூட்ட நெரிசல் ஏற்பட்ட நிலையில் நேற்று முன்தினம் இரவே திருச்சி வந்த விஜய் தனி விமானம் மூலம் உடனடியாக சென்னை திரும்பினார். பிரச்சார கூட்டத்தில் திடீரென நெரிசல் ஏற்பட்டதற்கான காரணம் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களுக்கு செய்ய வேண்டிய உதவிகள், அவர்களது குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் கூறுவது ஆகியவை தொடர்பாக கட்சி நிர்வாகிகளுடன் விஜய் ஆலோசனை நடத்தினார். இதையடுத்து பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினரை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறுவதற்காக விஜய் மீண்டும் கரூர் செல்ல அனுமதி கேட்டு கட்சி தரப்பில் காவல்துறையில் மனு கொடுக்கப்பட்டு உள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கிடையே விஜய் வெளியிட்ட அறிக்கை: இதயம் நொறுங்கி போயிருக்கிறேன், தாங்க முடியாத வார்த்தைகளால் சொல்ல முடியாத வேதனையிலும் துயரத்திலும் உழன்று கொண்டிருக்கிறேன். நம் உறவுகளை இழந்து தவிக்கும் பெருந்துயர்மிகு மனநிலையில் என் மனம் படுகிற வேதனையை எப்படி சொல்வது என்றே தெரியவில்லை அப்படின்னு தன்னுடைய வேதனையை சொல்லியிருக்கிறாரு.